ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி காலையில் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு விட்டுட்டு அப்படியே தட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னா, இப்போ பிளாக் சி பற்றி ஒரு சிஸ்டர் வீடியோ ரிவ்யூ போட சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ மேலே தட்டுக்கு போனோன்னா இவளுக்கு ஒரே விளையாட்டு, விளையாட்டு மூடு போல். நான் நான் என் பாட்டு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்தால் அப்படியே பாம்போல இருக்கேன். எப்பா என்னை கூப்பிட்டுட்டு அங்கேயே இருக்க விடுக்கால குலைச்சி குலைச்சி கூப்பிட்டுட்டே நிற்கிற பாருங்க. அந்தாலும் நான் எதையோ ஒன்று தூக்கி அடி போட்டேன்னா ஓட்டம்னு சொன்னால் ஓட்டம் பார்த்துடுங்க. எப்பா வாடி வாடி நான் சாதா வரும்போதே அவள் தட்டுக்கு வந்தாலே அப்படி விளையாட தான் கூப்பிடுவா. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான கூப்பிட்டுட்டே நிற்கா பாருங்க. அவளுக்கு விளையாடுறது நல்லா பிடிக்கும். அந்தாலும் நம்ம லேசாக ஏதாச்சும் சொன்னால் தான் ஓட்டம். அந்த டேங்கை சுற்றிட்டு வருவாள். நாங்கள் சில நேரம் சொல்ல எடி சூசைட் பண்ணி செத்துறாத, விழுந்தா எங்களுக்கு தெரியாது, நீ விழுந்து தான் கிடப்பா, நான் தூக்கிட்டு போக மாட்டேன்னு சொல்லிடுவேன். அப்படி வாடி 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 ஒரே ஓட்டம். நம்ம இதில் யாராவது இடைக்குள்ளே போயிட்டோன்னு வச்சுடுங்களேன், அப்படியே இடித்து போட்டுட்டு ஓடிடுவா. அடுத்து ஒவ்வொரு இடமா நிறைய டாக் ஏதோ சுற்றிட்டு தெரியும் போல், இங்கன்னா அங்கே அங்கன்னா அங்கே அப்படி வாடி வாடி திரிஞ்சா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிட்டானா அதுக்கப்புறம் அமைதியாக அவள் பாட்டுக்கு மான்குட்டி மாதிரி கிடந்து உறங்குவா. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குமா. நான் அதில் இந்த மட்டையை எடுத்து பிளாக் சிங்கவா இதை வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தேன். அவள் அதை அப்படியே கையிலேருந்து வாங்கிட்டு போய் அதை அப்படியே கையில் எடுத்து நம்ம வாங்கவே முடியாது, தரமாட்டா. அவளாக போட்டால் தான் எடுக்க முடியும். அதுக்கு அப்படி நல்லா விளையாடுறது பிடிக்கும். இது வந்து இந்த பிளாக்ஸ் இது வந்து டாபர் மேனில் கொஞ்சம் கிராஸ் பார்த்துடுங்க. இதுக்கு கண்ணு மட்டும் ஒரிஜினல்னு சொல்லுவாங்க. இதுக்கு இவங்க ஒரு வீட்டிலேருந்து தான் வாங்கினோம். அவங்க வீட்டில் உள்ள டாகில் இது வந்து கடைசி குட்டி போல். ஏன்னா அத்தான் தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போது எங்கள் வீட்டில் பப்பின்னு ஒரு டாகு கிடந்து, அதுவும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே கிடந்துச்சு. என் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு டாக் அது இறந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து இன்னொரு டாக் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த டாகும் சீக்கிரமே இறந்து போயிட்டு ஒரு மாதத்துலே. அப்போ அதுக்கப்புறம் இனி வாங்கினா எப்படியா இன்ஜெக்ஷன்லாம் போட்டு அந்த பப்பியும் நான் நல்லா பார்ப்பேன். அதுக்கும் உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போய் பார்ப்பேன். ஆனால் அதுக்கு ரொம்ப தடுப்பூசியெல்லாம் போடணும் அப்படின்னு உள்ள இதெல்லாம் தெரியாது. உடம்பு சரியில்லாமல் வரும், நோய் வரும், நம்ம குழந்தைங்கள மாதிரி தடுப்பூசி அப்படியெல்லாம் போடணும்னு தெரியாது. அப்புறம் இப்போ இந்த டாகு பிளாக்ஸிக்கு மட்டும்தான் நாங்கள் எல்லா வேக்சினேஷனும் போட்டு குட்டிலேருந்தே வேறு நோய் நோய் ஒன்றும் வரக்கூடாதுன்னு அந்த தடுப்பூசி ஃபஸ்ட்டில் அந்த நாற்பத்தொன்னுலேருந்தே போடுவாங்க இல்லையா, அந்த தடுப்பூசியெல்லாம் போட்டு வளர்த்துட்டு வரோம். ரொம்ப பாசமாக இருக்கும் எங்கள்கிட்ட. நமக்கு அதுக்கு வாய் தான் இல்லைன்னு உண்டு. அதுக்கு நல்லா குட்டியில் நல்லா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுப்போம்ல அந்த செர்லாக்கெல்லாம் வாங்கி தான் கலக்கி கொடுத்து நல்லா பாசமாக வளர்த்தோம். நான் கூட ஏன்னா பிள்ளைங்களுக்கு நல்லா பிடிக்கும். வெளியே ரொம்ப விட மாட்டேன். வெளியே விட்டால் எதையாவது சாப்பிட்டுட்டு வந்துடும். அதனால் வெளியே விடுறது கிடையாது. ஒரு கேர்ள் டாகு சரியா, அதனால அவளை வேறு வெளியே ரொம்ப விடவே மாட்டேன். வெளியே வா போனால் அப்படியே பக்கத்தில் அப்படியே ஒரு ரவுண்டு ஷிஃப்ட் இப்படி வாடுகள்ல இதே மாதிரி வெளியே அப்படி போனால் பக்கத்து வீட்டில் வீட்டில் போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு தான் அப்படியே வருவாள். அதுக்கப்பிறகு அதுக்கு இடையில ஒருக்கா காய்ச்சல்லாம் வந்துருந்து நல்லா. அதுக்கும் தடுப்பூசி அந்த வேக்சினேஷன் முடிஞ்ச உடனே காய்ச்சல் வந்துட்டு. அதுக்கப்புறம் மூணு த மூணு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு நல்லா பார்த்து நல்லா தேத்தி எடுத்து எடுத்தாச்சு. அதுக்கு நல்லா முட்டை பிடிக்கும் பார்த்துடுங்க. மீன் குழம்பு கூட அதுக்கு வேண்டாம், முட்டை நல்லா பிடிக்கும். எங்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். யாராவது ரொம்ப யாராவது தெரி ரொம்ப கேள் இல்லை, கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் அன்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதில் எங்களுக்கு ரோட்டு சைடு வீடா, அதனால் யார் வந்தாலும் ரொம்ப இதாக இருக்கும், கடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது அதை ரொம்ப வெளியே விடுறது கிடையாது. ஆனாலும் எல்லாத்துலேயும் பாசமாக கட்டி போட மாட்டோம் அவ்வளோவா. எப்பாவது யாராவது வாராங்கன்னா அப்படி கட்டி போட்டுருவோம், இல்லைன்னா கட்ட மாட்டேன். அப்படி போட்டு நல்லா வளர்த்துட்ருக்கோம். எங்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். விளையாடிட்டு வந்து டயர்டாக படுத்துருக்கிறத பாருங்கள். பாய்.